அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் நேயர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். இன்று நாம் இணைந்து பயணிக்கும் திரு அவையின் ஆறாவது பண்பை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பண்பு எதை பற்றி கூறுகின்றது என்றால், இணைந்து பயணிக்கும் திரு அவையிலே நம்மோடு உடன் பயணிக்கும் தோழர்கள், நண்பர்கள் யார் என்பது. இணைந்து பயணிக்கும் திரு அவை என்றால் எல்லோரும் இணைந்து பயணித்தல். திரு அவை என்று சொல்வது ஒரு ஒரு கும்பல் அல்ல, ஒரு கூட்டம் அல்ல. அது அன்பினால் வழிநடத்தப்படுகின்ற ஒரு குடும்பம் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். எனவே நம்மோடு உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவரும் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள். அப்படி என்றால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் யார் யாரோடு உடன் பயணிக்கின்றோம்? கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமா நம்முடைய தோழர்களாக நண்பர்களாக உடன் வருகின்றார்கள்? இல்லையே. நாம் வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாம் பலரையும் சந்திக்கின்றோம். எனவே காலையிலிருந்து மாலை வரை நாம் எத்தனையோ விதமான மக்களோடு பயணிக்கின்றோம், வாழ்கின்றோம். இவர்களெல்லாம் நம் உடன் பயணிக்கின்றவர்கள். இவர்கள் அனைவருமே நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். எனவே நம்மோடு உடன் பயணிக்கின்றவர்கள் என்று சொல்லும்போது குறிப்பாக அதிலே ஏழைகள், துன்புறுகின்றவர்கள், பிற சமயத்தை சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். ஒரு தெருவை எடுத்துக்கொண்டால் அந்த தெருவிலே பல மதங்களை சார்ந்தவர்கள் இருப்பார்கள், பல கிறிஸ்தவ சபைகளை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். எனவே பிற கிறிஸ்தவ சபையினர், நம்முடைய பார்வையிலே அதிகம் படாத நபர்கள் அல்லது குழுக்கள் யார்? இவர்களெல்லாம் தாழ்த்தப்பட்ட ஜாதிகள். அவர்களை நாம் எட்டி பார்க்க மாட்டோம். ஒரு ஊரிலே தாழ்த்தப்பட்ட ஜாதியினர் ஒரு இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை கண்டு கொள்ளவே மாட்டோம். இவர்களெல்லாம் நம்மோடு உடன் பயணிக்கின்றவர்கள், அவர்களை கண்டுகொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். எனவே சாதாரண வேலைகளை தொழில்களை செய்கின்ற செருப்பு தொழிலாளர்கள், வறிய விதவைகள், அதே போல சாலையோர நடைபாதையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், தூய்மை பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூன்றாம் பாலினத்தவர், புலம்பெயர்ந்து வருகின்ற மக்கள். இன்று இந்த புலம்பெயர்தல் வந்து ஒரு பெரிய நன்மையாகவோ தீமையாகவோ நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வட இந்தியாவிலிருந்து சாறை சாறையாக இங்கு வருகின்றார்கள் வேலை தேடி. இவர்கள் நம்முடைய தெருக்களிலே, தெருக்கோடியிலே, எங்கோ ஒரு இடத்திலே அவர்கள் வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்களை வைத்துத்தான் நம்முடைய வேலைகள் எல்லாம் நடைபெறுகின்றன.
எனவே ஒரு கட்டத்திலே அவர்களை நாம் விட்டுவிட முடியாது, அவர்கள் நம்மோடு உடன் பயணிக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலே நம்மோடு உடன் பயணிக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இதே போல சாதாரண தொழில்களை செய்கின்ற தலை சுமட்டு பெண்கள் என்றெல்லாம் நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இப்படி நம்முடைய கண்களில் படாத அல்லது நாம் கருத்தில் சிந்திக்காத, கவனம் கொடுக்காத எத்தனையோ மக்கள் நம்மோடு உடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். எனவே ஒரு திரு அவை என்று சொல்வது அன்பினால் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு குடும்பம். ஆனால் இந்த அன்பு ஏதோ கத்தோலிக்கர்களுக்கு மட்டும் சுருங்கி போகின்ற ஒரு அன்பாக இருக்கக்கூடாது, அது பரந்து விரிந்து செல்ல வேண்டும் என்று சொல்வார். இதனால்தான் அவர் ஃப்ரத்தேலி தூத்தி, அனைவரும் உடன் பிறந்தோர் என்ற ஒரு திருத்தூது மடலை நமக்கு தந்தார். நமக்கு மட்டுமல்ல, அந்த திருத்தூது மடல் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பொதுவாக அவர் கொடுத்தார். உலக மாந்தர் அனைவருக்குமே அவர் கொடுத்த அந்த திருத்தூது மடல் என்ன சொன்னது? எல்லோரும் நம்முடைய உடன் பிறந்தோர். எனவே நம்மோடு சாராதவர்கள் என்று எதை வைத்தும் நாம் பிரிக்க பிரிக்க கூடாது. மதத்தை வைத்தோ, மொழியை வைத்தோ, இனத்தை வைத்தோ, பொருளாதாரத்தை வைத்தோ, படிப்பை வைத்தோ, எதை வைத்தும் நாம் அவர்களை பிரிக்கக்கூடாது. அனைவரும் இணைந்து பயணிக்க வேண்டும். எனவே ஒரு பங்கை எடுத்துக்கொண்டால், இப்பொழுது நாம் சொன்னோமே, நம்மோடு இணைந்து பயணிக்கின்ற இந்த அத்தனை மக்களும், சிறுபான்மை மக்களும், இந்த சமூகம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாத மக்களும் சேர்ந்து, அவர்களுக்கும் சேர்ந்து வளர்ச்சி திட்டங்களை நாம் கொண்டு வர வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். எனவே ஒரு பங்கு திட்டமிடும் போது இந்த மக்கள், விளிம்பு நிலை மக்கள், இந்த ஒதுக்கப்பட்ட மக்கள், ஓரம் கட்டப்பட்ட மக்கள், கண்ணிலே படாத மக்கள், இவர்களுக்கு என்ன நன்மையை செய்யலாம் என்று சிந்தித்து பார்ப்பது நமது கடமை. ஏனென்றால் அவர்கள் நம்மோடு உடன் பயணிக்கின்றார்கள். இவர்களோடு உள்ள ஒரு உறவை ஆழப்படுத்த வேண்டும். நம்முடைய அன்பியங்கள் என்றாலும் சரி, திருத்தூது கழகங்கள் என்றாலும் சரி, இவையெல்லாம் இந்த மக்களை கணக்கில் எடுத்து தங்களுடைய அன்பு பணிகளை கொண்டு செல்லுகின்றனவா என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டு பார்க்க வேண்டும். எனவே இந்த இணைந்து பயணிக்கின்ற இந்த அத்தனை பேரும் நம்முடைய உடன்பிறப்புகளாக நம்மோடு வருகின்றவர்களாக இருக்க வேண்டும். எனவே நலிவுற்றோர் பராமரிப்பு திட்டங்கள் ஒவ்வொரு பங்கிலும் உருவாக்கப்பட வேண்டும். அந்த பங்கிலே யார் யார் நலிவுற்றிருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன திட்டங்களை நாம் கொண்டு வரலாம் என்று சிந்திப்பதுதான் நம்முடைய தலையாய ஒரு கடமையாக இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார்.
அப்படி என்றால் நாம் ஒரு பங்கு என்று சொல்லுகின்றோமே, பங்கு, பாரிஷ், இந்த பாரிஷினுடைய அர்த்தம் என்ன? பொதுவாக நமக்கு தெரிந்த அர்த்தம் என்னவென்றால், ஒரு பங்கு என்றால் ஒரு ஒரு எல்கையை நாம் வைத்திருப்போம். அந்த எல்கைக்குள் இருக்கக்கூடிய கத்தோலிக்கர்கள், அவர்களுக்கு அடையாள அட்டையை கொடுத்திருப்போம். அந்த அட்டை இருந்தால்தான் அவர்கள் உறுப்பினர்கள், இல்லாவிட்டால் அவர்கள் உறுப்பினர்கள் அல்ல. வெளியூரிலே வந்து வாடகைக்கு இருப்பார்கள். இல்லை இல்லை, அவங்க நீங்கள் இந்த ஊர் கிடையாது, போயிருங்க என்று விரட்டி விடுவோம். அவர்களுக்கு ஒரு நலப்பணம் திட்டமோ ஒரு உதவியோ கொடுக்க மாட்டோம். ஏனென்றால் அவர்கள் நம்முடைய பங்கு அல்ல. இப்படித்தானே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தவறு என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். உன்னுடைய பங்கு என்கின்ற அந்த வட்டத்திற்குள், அந்த இடத்திற்குள் யார் யார் இருக்கின்றார்களோ அத்தனை பேரும் இந்த பங்கினுடைய மக்கள். அவர்கள் அத்தனை பேரையும் கவனிக்க வேண்டியது நம்முடைய கடமை, பொறுப்பு. எனவே இவர்கள் எல்லாருமே நம்முடைய உடன் பயணிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவேதான் ஒரு விதத்திலே நாம் இந்த பங்கு பங்கு என்று சொல்லுகின்றோமே, இந்த சிந்தனையை சிறிது மறுபரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். இதற்காக ஒரு ஒரு புதிய அருள்பணி இறையியலை உருவாக்க வேண்டும், பாஸ்டரல் தியாலஜி உருவாக்க வேண்டும். இது திரு அவையிலே வரவேண்டிய ஒரு முக்கியமான பார்வை என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இப்போது இருக்கக்கூடிய பார்வையிலே நாம் மிகவும் குறுகிய மனநிலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குறுகிய மனநிலை என்பது விரிந்து செல்ல வேண்டும், எல்லா மனிதர்களையும் உள்ளடக்குகின்ற ஒரு பார்வையாக செல்ல வேண்டும். எனவே நம்முடைய பங்கு அருள்பணியிலும் பிற மதத்தவர்கள் உள்ளே வர வேண்டும், பிற கிறிஸ்தவ சபையினர் உள்ளே வர வேண்டும். அவர்கள் எல்லாரும் எப்படி நம்மோடு இணைந்து இந்த சமூகத்திற்கு ஏற்ற தேவையான நல்ல காரியங்களை எப்படி இணைந்து செய்யலாம் என்பதை சிந்திப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை. காரணம், நாம் எல்லோரும் இணைந்து பயணிப்பது எதை நோக்கி? ஒரு சமத்துவ சமுதாயத்தை நோக்கி. இந்த சமத்துவ சமுதாயத்தை நோக்கி அனைத்து மக்களும் இணைந்து செல்வதுதானே நியாயமானது. இதனால் தான் திருத்தந்தை சொல்லுகிறார், நீங்கள் இணைந்து பயணிக்கும் போது உங்களோடு உடன் பயணிக்கின்றவர்கள் யார்? அதில் குறிப்பாக உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், கத்தோலிக்கர்கள், அதிலும் வசதி படைத்தவர்கள் மட்டுமல்ல, சாதாரண மக்களும் பிற சபைகளை பிற மதங்களை சார்ந்தவர்கள் எல்லோரும் நம்மோடு உடன் பயணிக்கின்றார்கள். அவர்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வது இந்த இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய ஒரு அடிப்படையான ஒரு பண்பு. இதை நன்றாக புரிந்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். அடுத்த வீடியோவிலே நாம் அடுத்த பண்பை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.